இது என்ன விளையாட்டு?
ஓ, அதுவா? அது நான் இல்ல,
நீங்க இல்லாம வேற யார் இருக்காங்க இங்க?
திருடன்.
திருடனா?
ஆமா, பொதிகை மலை விட்டெழுந்து மணக்கும் சந்தன காட்டிலே புகுந்து நன்முத்து கடல் அலையிலே சதிராடி மூங்கிலிலே இசை எழுப்பி திரிகின்ற தென்றலனும் திருடன்தான் உன் உடையை தொட்டான், உன் உடலையும் தொட்டான்.
வக்கீல்கள் கோர்ட்ல தான் அழகா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஏன், வாழ்க்கை கூட ஒரு வழக்கு மன்றம் தான். அதிலே வாதாடுகிற வக்கீல் தான் மனிதனுடைய நல்ல எண்ணங்கள்,
தீர்ப்பளிக்கும் நீதிபதி
மனசாட்சி,
குற்றவாளிகள்
ஆபத்தான ஆசை.
அப்படியா?
ஆமா, உதாரணத்துக்கு சொல்லட்டுமா? வாழ்வதற்குத்தான் வாழ்க்கை. சில பேர் அதை மறந்துட்டு சாக விரும்புறாங்களே, அது ஆபத்தான ஆசை இல்லையா? அது பெரிய குற்றம் இல்லையா? நீலா, சாவு நம்ம தேடி வரணும், சாவை தேடி நாம் போகக்கூடாது.
நிம்மதி இல்லாத வாழ்க்கையை விட இறப்பதுதான் நல்லது.
இப்ப தொல்லையா தெரிகிற வாழ்க்கை பின்னால முல்லையா மலரும்.
என்னை பொறுத்தவரை என் வியாதி, என் எதிர்காலம் எல்லாத்தையும் நினைச்சா எனக்கு என்னமோ பயமா இருக்கு.
பைத்தியம். பயம்ங்கிறது சுவத்துல ஒட்ட சுண்ணாம்பு மாறி தட்டினா பொட்டுன்னு விழுந்துரும்.
ஆமா, உங்களை பார்த்த பிறகுதான் என் பயமும் கொஞ்சம் கொஞ்சமா விலகுது. எனக்கு வாழணும்னு ஆசை வருது.
ஆஹா, இந்த மகிழ்ச்சியான செய்தியை கேட்க உங்க அப்பா எப்படி துடிச்சிட்டு இருக்கார் தெரியுமா?
அப்பா மட்டும்தானா? நீங்க?
நானும் தான்.
உண்மையாவா? இந்த சந்தோஷம் என்னைக்கு நிலைச்சு நிக்குமா?
இனிமே உனக்கு எந்த கவலையும் வேண்டாம்.
எனக்கா? ஏன் நமக்குன்னு சொல்லக்கூடாதா?
அடடே, நான் நம்ம ரெண்டு பேரையும் தனித்தனியா பிரிச்சு பாக்குறதே இல்லையே.
அப்படியா? இனிமே நான் உயிரை விடவும் தயாரா இருக்கேன்.
பத்தியா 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 பத்தியா, என்ன இது மறுபடியும்?
ஆமா, இந்த ரெண்டு உடலுக்கு உங்க ஒரு உயிர் போதாதா?
அப்பா, நான் என்னமோன்னு பயந்துட்டேனே.
பைத்தியம். பயங்கிறது சுவத்துல ஒட்டுன சுண்ணாம்பு மாதிரி, தட்டுனா
பொட்டுன்னு விழுந்துரும். நீலா, நான் எதுக்கோ இங்க வந்தேன், எப்படியோ உன்னை சந்திச்சேன். நோய் குணமாகாதான்னு நான் எவ்வளவு கவலைப்பட்டேன் தெரியுமா? உன் நோய் குணமானது மட்டும் இல்ல, நீ ஒரு நல்ல குணமான பெண்ணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டேன். நீலா, இந்த உலகத்துல நாம் எதிர்பார்க்காததான் அதிகமா நடக்குது.
நீலா, நீலா!
சிவகாமி, சிவகாமி. பொன்னெழில் பூத்தது புதுவானில், வெண்பனி தூவும் நிலவேனில். பொன்னெழில் பூத்தது புதுவானில், வெண்பனி தூவும் நிலவேனில். என் மனத்தோட்டத்து வண்ணப் பறவை சென்றது எங்கே? சொல் சொல் சொல். பொன்னெழில் பூத்தது புதுவானில், வெண்பனி தூவும் நிலவேனில். தென்னை வனத்தினில் உன்னை முகம் தொட்டு எண்ணத்தை சொன்னவன் வாடுகிறேன், எண்ணத்தை சொன்னவன் வாடுகிறேன். உன்னீரு கண்பட்டு புண்பட்ட நெஞ்சத்தில் உன் பட்டு கைப்பட பாடுகிறேன். பொன்னெழில் பூத்தது புதுவானில், வெண்பனி தூவும் நிலவேனில். உன்னம் என் உள்ளத்தில் முக்கனி சர்க்கரை அள்ளி கொடுத்த பொன்மாடமெங்கே, அள்ளி கொடுத்த பொன்மாடமெங்கே. கிண்ணம் நீரம்பிட செங்கனி சாருண்ண முன் வந்த செவ்வந்தி மாலை எங்கே?
பொன்னெழில் பூத்தது தலைவாவா, வெண்பனி தூவும் இறைவாவா. பொன்னெழில் பூத்தது தலைவாவா, வெண்பனி தூவும் இறைவாவா. உன் மனத்தோட்டத்து வண்ண பறவை வந்தது இங்கே வா, வா, வா. பொன்னெழில் பூத்தது தலைவா, வெண்பனி தூவும் இறைவாவா. தென்னவன் மன்றத்து செந்தமிழ் பண் கொண்டு வந்தது பொன்வண்டு பாடிக்கொண்டு, வந்தது பொன்வண்டு பாடிக்கொண்டு, மன்னவன் உள்ளத்து சொந்தம் வந்தாள் என்று சென்றது பூந்தென்றல் ஆடிக்கொண்டு, பொன்னெழில் பூத்தது தலைவாவா, வெண்பனி தூவும் இறைவாவா. என்னுடல் என்பது உன்னுடல் என்ற பின் என்னிடம் கோபம் கொள்ளுவதோ, என்னிடம் கோபம் கொள்ளுவதோ? ஒன்றில் ஒன்றான பின் தன்னை தந்தான பின் உன்னிடம் நான் என்ன சொல்லுவதோ? பொன்னெழில் பூத்தது தலைவாவா, வெண்பனி தூவும் இறைவாவா, உன் மனத் தோட்டத்து வண்ணப் பறவை வந்தது இங்கே வா, வா, வா.
என்ன வக்கீல் சார், கார் ரிப்பேரா?
ஆமாங்க, என்னன்னு தெரியலையே.
ஓஹோ, நான் வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். வாங்களே நம்ம கார்ல போலாம்.
பரவாயில்ல, நான் சரி செய்து எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆஹா, அது வரைக்கும் நீலா நடு ரோட்ல இருக்கணுமா? அப்பவே சொன்னேன் அண்ணன் கிட்ட, நான் கூட்டிட்டு போறேன்னு. கேட்டாரா?
இப்பதான் என்னங்க, கூட்டு போங்களேன்.
ஆல் ரைட் நீலா, மாமா.
போமா, நான் சீக்கிரம் வந்துடுறேன்.
நீங்களும் சீக்கிரமா வாங்க. அந்த இவரு டாக்டர் காத்துட்டு இருப்பாரு. நீலா வாமா.
என்ன சித்தப்பா புது இடத்துக்கு வந்திருக்கோம்?
நீலா, எல்லாம் வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இவளை எடுத்துட்டு போய் அந்த ரூம்ல பூட்டி வை. ராமா.
இவன் காத்துட்டு இருக்கான், போய் பார்த்துட்டு வா. கௌரி.
என்னத்தா புது இடத்துல இவ்வளவு நேரம் உட்கார வச்சுட்டு எங்க போயிட்டீங்க?
மல்லிகா, உங்க அக்காவுக்கு நீ வாக்கு கொடுத்த மாதிரி எனக்கு உதவி செய்ய வேண்டிய காலம் வந்தாச்சு.
நான் என்ன செய்யணும்?
எங்க அண்ணனுடைய பைத்தியக்கார பொண்ணு நீலா திடீர்னு எங்கேயோ காணாம போயிடுச்சு. ஊரெல்லாம் தேடியாச்சு, கிடைக்கல. நீலா இல்லாம வீட்டுக்கு போனா எங்க அண்ணனுடைய உயிரே போயிடும். அதனால நீலாவை போலவே இருக்கிற நீ என் கூட வீட்டுக்கு வரணும். நீலா மாதிரியே நடிக்கணும்.
மல்லிகா, இவருடைய அண்ணன் நல்லா இருந்தாதான் இவர் நல்லா இருக்க முடியும். இவர் நல்லா இருந்தாதான் நான் நல்லா இருக்க முடியும்.
உங்க அக்கா நல்லா இருந்தா தான் நீ நல்லா இருக்க முடியும்.
போமா, உனக்கு ஒரு ஆபத்து வராது, தைரியமா போமா.
கௌரி, மல்லிகாவுக்கு நீலாவை போலவே ட்ரெஸ் பண்ணி சீக்கிரம் கூட்டிட்டு வா.
சரி அத்தா.
வரவி, நீலா எங்க?
நீலா இன்னும் வரல?
வரலையே.
நாகராஜா அப்பவே அழைச்சிட்டு வந்துட்டாரே.
ஐயோ, இன்னும் வந்து சேரலையே. அட, அவளுக்கு திடீர்னு பைத்திய வெறி பிடிச்சிட்டா நாகராஜன் தடுமாறி போவானே.
அண்ணா,
பதறாதி. ஓ,
இதோ நீலா.
வா மகளே, வாமா.
அண்ணா, வர வழியில நீலா மறுபடியும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி உளர ஆரம்பிச்சிட்டான். எனக்கு ஒண்ணுமே புரியல, தவிச்சு போயிட்டேன்.
அப்படியா? நீலா,
நீலாவா?
சிவகாமி, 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 நரசிம்ம பல்லவரை தெரியல?
நரசிம்ம பல்லவரே, நலந்தானே? உங்களை பார்த்து நெடுநாட்கள் ஆகிவிட்டனா?
நீலா, ஏன் இப்படி எல்லாம் பேசுற? பிக்னிக் முடிஞ்சு திரும்பும் போது நீ நல்லா தானே இருந்த?
பிக்னிக்கா? ஆமா ஆமா, என் ஃப்ரெண்ட்ஸ்களோட. இல்ல இல்ல இல்ல, அரண்மனை தோழிகளோடு போயிருந்தேன். நீங்கள்?
அம்மா, என்னம்மா இது? அப்பா கிட்ட ரெண்டு வார்த்தை பேசம்மா, உன்னை பார்க்காம தவிச்சிட்டு இருக்கிறாரு.
வணக்கம் அப்பா.
வணக்கம்மா. என்ன புதுசா இருக்கு? தம்பி ரவி, என்ன என்னென்னமோ பேசுறாளே.
எனக்கும் அப்படித்தான் தோணுது. நீலா, சிவகாமி, நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் கடற்கரை பக்கம் போய் வரலாமா?
வேண்டாம் வேண்டாம், நீலா ரொம்ப களைப்பா இருக்கிறா. ஏமா
ஆமாம் ஆமாம், ரொம்பவும் களைப்பாக இருக்கிறது.
நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோமா.
மன்னவா, சென்று வருகிறேன்.
உன்னுடைய அந்தப்புறத்துக்கு போமா.